So hi and hello everyone, welcome to Future Vision Study Center. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூனிட் ஃபைவ் ஷேக்ஸ்பியரில் வந்துட்டு நம்மளுக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ண மொத்த எயிட் சானட்ஸில் one of the sonnet, that is sonnet number one one six. அதாவது ஃபேர் யூத் சீரீஸில் ஃபேர் யூத் சீரீஸில் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் சானட்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். So totally one fifty four sonnets. First Fair Youth series, அதாவது Shakespeare, he dedicated a sonnets to, not dedicated, he has um, written about fair youth in one twenty-six sonnets. இந்த one twenty-six sonnetsல last sonnet one one six நம்மளுக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதுல ஃபேர் யூத் சீரீஸில் லாஸ்ட் சானட். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு சானட்ஸ் இருக்குது, அது ரெண்டுமே டார்க் லேடி பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So first one twenty six sonnets வந்து ஃபேர் யூத் பற்றியும், அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸ் சானட்ஸ் வந்து டார்க் லேடி பற்றியும், லாஸ்ட் டூ சானட்ஸ் வந்து கியூபிட் பற்றியும் இருக்கும். ஓகே, இது நீங்கள் மறந்துடக்கூடாது. இதுக்காக தான் நான் எல்லா வீடியோஸ்லேயுமே இதை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து கொஷின் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Okay, so now let's get into the topic, sonnet number one one six. Okay, so what this sonnet number one one six dealt with அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, true love. What is true love according to poet? Okay, so what is true love according to poet அப்படின்றது தான் இந்த சானட் நம்பர் ஒன் ஒன் சிக்ஸில் வந்து அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கார். ஓகேவா? அண்டு நம்ம இது வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு பெட்ரார்கன் சானட் ஃபார்மட்டில் இல்லாமல் அதில் சில சேஞ்சஸ் பண்ணி, அதாவது அதோட ஃபார்மட்லேயே சேஞ்சஸ் பண்ணி, பெட்ரார்கன் சானட் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஆக்டேவ் செஸ்ஸெட் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லாமல் ஷேக்ஸ்பியர் வந்து இங்கிலீஷ் சானட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபார்ம் புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து three quatrains plus one couplet இருக்கும். So three into four is equal to twelve lines, one into two is equal to two, totally fourteen lines இருக்கும். ஃபோர்டீன் லைன்ஸ் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். So in I am just reminding you people about this English sonnets, that is three quatrains. ஓகேங்களா? So first quatrain, second quatrain and third quatrain and couplet வந்து பின்னாடி வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபார்மட். ஓகேங்களா? இதுதான் format. First quatrain, second quatrain, third quatrain and one couplet. ஓகேங்களா? ஓகே, ஸோ ரைமிங் ஸ்கீம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Mines A, love B, finds A, remove B, mark C, Shaken D, bark C, taken D, cheeks E, come F, weeks E, doom F, proved G, loved G. So what is the rhyming scheme of English sonnets? A B A B, C D C D, E F E F, G G. ஓகேங்களா? ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ரைமிங் ஸ்கீமும் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, இப்போ லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன் போயிடலாமா? ஓகே, ஸோ சானட். ஸோ நான் ஏன் இந்த டேர்ம் மேரேஜ் அப் லவ் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் why should not be it is a motherly love, why it should not be sisterly love or brotherly love அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, மேரேஜ் அப்படின்ற டேர்ம். ஸோ மேரேஜ் அப்படின்ற டேர்ம் எங்கே யூஸ் பண்ணுவோம் நம்ம? In uh, in the concept of relationship or in the concept of love uh, or in the concept uh, concept of uh, marriage. ஓகேங்களா? ஸோ ஒரு பொண்ணும் ஒரு பையனும் if they are in the relationship, that relationship is considered to be the concept called marriage. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து இங்கே நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இதில் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸ்பீக்கர் ஆர் த போயட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, if there is the union of union between two uh, true minds, there should not be any problems between the minds. If there is any problem, they should sort it out. They should not keep the problem inside their relationship அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Okay, so this is the first two lines. Okay, love is not love which alters. Alters என்னன்னா changes அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ உண்மையான அன்புன்றது எப்போ உண்மையான அன்பு இல்லைன்றாங்களோ, எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, அது மாறிக்கிட்டே இருந்ததுன்னா அது உண்மையான லவ்வே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. So love is not pure love when it keep on changing. Okay, so இன்னைக்கு ஒருத்தவங்க மேலே லவ் வருது, அடுத்தவங்க இன்னொன்று இன்னொரு நாளைக்கு இன்னொருத்த மேலே லவ் லவ் வருது அப்படின்னா that is not a true love அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு லவ் வருது, நாளைக்கு பிரச்சனை வருது, திருப்பி நாளான்னைக்கு லவ் வருது அப்படின்னா that is also not a true love. So there should not be any impediments impediments in the relationship and the love should not undergo any changes. So this is the first condition he is laid down to define the concept called true love. So second reason, uh, second concept or second thing he demand from the lovers is there is no, there should not be any changes. ஓகேங்களா? ஓகே, தேர்ட் என்னன்னு பார்க்கலாம்.
Uh, the love is not love which alters when it alteration finds. Okay, changes வரும், ஓகேங்களா? ஆனால் மாறக்கூடாது. மாற்றங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். ஆனால் அந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணி மாறிடக்கூடாது ட்ரூ ரிலேஷன்ஷிப்க்கு. அதே மாதிரி நிறைய தடைகள் வரும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸை நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால அந்த யூனியன் ஆஃப் ட்ரூ மைண்ட்ஸ் வந்து கெட்டு போயிடக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா that is not a true love அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேர்டு, ஓகேவா? So first condition, second condition, next condition. So this is the first quatrain we are seeing through. Or bends with remover to remove. Okay, so bends அப்படின்னா என்னன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. பென்ஸ்னா வளைஞ்சு கொடுக்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில். ஸோ அது சேம் மீனிங் தான் இங்கே. பென்ஸ் அப்படின்னா இதுவும் it is equivalent to changes according to the time. ஓகேங்களா? ஸோ பென்ஸ் அப்படின்றது வந்து வளைஞ்சு கொடுக்குறதுன்னு தமிழில் சொல்லுவாங்க. So changes, make changes according to the time and situation, that is known as bends. Bends with the remover to remove. So remover to remove the love. Okay, so remover அப்படின்றது it may be anything, or it may be the person, or it may be the situation, or it may be the um, wrong uh, understandings. Okay, so whatever it may be, ஒரு ரிமூவர் வந்து அந்த லவ்வை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So not involve anyone or anything inside the relationship. Inside the relationship. ஓகேங்களா? So this is the third condition the speaker uh, laid down to accept the love as a true love. Okay, so the first one is they, they, they should not admit any impediments, and there should not be any alteration, and uh, they should not accept any remover to remove their true love. This is the three condition he the, the speaker laid down in the first quatrain to explain the concept called true love. Okay, okay, let's move on to the second quatrain. Okay, these are the four lines. Oh no, its ever fixed mark that looks on tempest and is never shaken. It is the star to every wandering bark whose words unknown, although is high to be taken. ஓகேங்களா? ஸோ ஓ நோ அப்போ என்ன சொல்றாரு? ஒருவேளை இந்த மூணு கண்டிஷன், என்ன கண்டிஷன் சொன்னாரு? There is no, there should not, they should not admit impediments. ஓகேங்களா? தான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சொல்கிறாரு. Second condition, okay, so first condition வந்து not to admit any impediments in between their relationship and there should not be any alteration even though the situation changes, even though the time changes, even though the people changes, whatever it may be, there should not be any alteration. And the lover should not allow any person or any outer situation or anything to remove their love. Okay, so that is the three conditions laid down by the speaker. Okay, if not, ஒருவேளை, ஓகே, ஓ நோ அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை இந்த மூணு கண்டிஷனும் உங்க லவ்ல இல்லை அப்படின்னா oh no, it is not a true love அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே ஓகே ஸோ அடுத்தது என்ன சொல்றாரு, ஏன் எக்ஸ்கிளமேஷன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆச்சரியமா இதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்க லவ்லாம் ட்ரூ லவ்வே கிடையாது அப்படின்ற ஒரு அதை எக்ஸ்பிளைன் பண்ணாம நோ ஓ நோ அப்படின்ற ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாரு. ஓகேங்களா? Okay, so this is exclamation mark. Okay, it is ever fixed mark. So what is it? It அப்படின்னா இங்கே ட்ரூ லவ். ஓகே, இங்கே கொடுக்குற எல்லா இட்டுமே ட்ரூ லவ் தான். Okay, so it is ever fixed mark. Okay, இது எப்பயுமே ஃபிக்ஸ்டு, நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதை சொல்றாரு? True love. அப்படி எப்பயுமே நிலைத்திருக்க அடையாளம் தான் வந்து it should not accept any impediments and there should not be any alteration and no one can remove that. அதை தான் வந்து நம்ம ஒரு எவர் ஃபிக்ஸ்டு மார்க்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, that looks, so இது வந்து எது வேணா இருக்கலாம். எவர் ஃபிக்ஸ்டு மார்க்ன்றது வந்து எது வேணா இருக்கலாம். இந்த உலகத்தில் அழியாது. It may be Sun. சன்ல வந்து நம்ம எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ண முடியாது. It may be sun or it may be moon. Okay, so மவுண்டெயின்ஸ்லலாம் கூட சில சேஞ்சஸ் வருது, சீலெல்லாம் கூட சேஞ்சஸ் வருது. ஸோ சன் மூன், சன் மூன்லேயுமே சில சேஞ்சஸ் வருது இல்லையா? அமாவாசை, பௌர்ணமி, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம்னு வருது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சேஞ்சஸ் கூட வரக்கூடாது தான் சொல்கிறாங்க. No alteration, there should not be any changes அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay, so that looks, okay. அப்போ இந்த எவர் ஃபிக்ஸ்டு மார்க்குன்னு எதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அடுத்த லைன் போகலாம். That looks on tempest and it's never shaken. Okay, so that looks on tempest, நிறைய புயல். டெம்பஸ்ட்னா என்னது? It may be storm. ஓகேங்களா? ஸ்ட்ராங் ஸ்ட்ராம் தான் வந்து என்ன சொல்லுவாங்க, நிறைய டெம்பஸ்ட் ப்ளூரல்ல கொடுத்துருக்காங்க. இந்த எவர் ஃபிக்ஸ்டு மார்க் என்ன பண்ணியிருக்கான், நிறைய புயலை பார்த்துருக்கான். ஆனால் ஒரு புயல்ல கூட அது வந்து கீழே விழுந்ததில்லை. அப்போ மரம் கிடையாது. எல் மரத்தை மரம்லாம் எல்லா புயல்லையும் விழுந்துரும் இல்லையா? ஒரு புயல்ல இல்லைனாலும் இன்னொரு புயல்ல ஆட்டங்கன்றும். அப்ப எந்த ஒரு விஷயம் வந்து எவர் ஃபிக்ஸ்டு மார்க்கா இருக்கு, நிறைய புயலை பார்த்துருக்கு, ஆனா விழுந்ததில்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா that is nothing other than light house.
ஓகேவா? So here it is a metaphor. Okay, so true love is compared to the concept called lighthouse. So that is a metaphor that looks on tempest and it is never shaken. So it is this condition is suiting for that particular concept called lighthouse. இது நிறைய புயலை பார்த்துருக்கு, ஆனால் எப்பயுமே கீழே விழுந்தது கிடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? Okay, it is it once again true love தான் சொல்கிறாங்க. It is a star to every wandering bark. Exactly. Okay, so wandering அப்படின்னா என்னன்னா வழி தெரியாமல் சுற்றிட்டு இருக்கு. Okay, so it is like um, so what is mean by wandering அப்படின்னா moving without destination, without destination. ஓகேங்களா? That is wandering. ஓகேவா? So what is wandering? Moving without any destination, அதை தான் wandering சொல்லுவாங்க. Okay, so it is the star. So true love is the star. Starனா என்னது? ஒரு அடையாளம். It is a mark. Okay, so it is a mark to every, all, not for a single or இந்த கண்ட்ரியோடது அந்த கண்ட்ரியோட, no, every. எந்த ஒரு கடல்ல போகும்போது ஒரு கப்பல் வழி தெரியாம, ஒரு கப்பல் பார்க் அப்படின்னா it is like boat, boat like. Okay, so boat like vessel தான் வந்து பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கப்பலுக்கோ இல்லை ஒரு படகுக்கோ ஏதோ ஒரு it is ஒரு ஒரு travelling vehicle in the sea, அதுக்கு வந்து வழி தெரியல அப்படின்னா it is like a star, it is like ஒரு அடையாளம். ஓகே, எந்த திசையை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்றத வழிகாட்டுற மாதிரி ஒரு விஷயந்தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரூ லவ். அதே மாதிரி வழி தெரியாமல் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், எதுவுமே தெரியாமல் ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு நீ இதுக்கு தான் பிறந்த, இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டுற ஒரு எவர் ஃபிக்ஸ்டு மார்க்காக இருக்கிறது, ஒரு ஸ்டாராக இருக்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ லவ். அடுத்தது பார்த்தீங்கன்னா whose worth unknown. So light house நின்றுட்டே தான் இருக்கும், ஆனால் யாராவது லைட் ஹவுஸை வந்து புகழ்றாங்களா? கிடையவே கிடையாது இல்லையா? ஆனால் அது அதோடைய யூசேஜ் பார்த்தீங்க அப்படின்னு இந்த லைட் ஹவுஸ் இல்லை அப்படின்னா நிறைய கப்பல்கள் வந்து வழி மாறி இருக்கும், அதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் இல்லையா? அந்த எல்லாத்தையுமே தடுத்தது இந்த லைட் ஹவுஸ் தான். ஆனால் இந்த லைட் ஹவுஸோட ஒர்த் வந்து எப்பயுமே அது எந்த அளவு வேலை பார்க்குதோ அந்த அளவு அதோட ஒர்த் வந்து எப்பயுமே எஸ்டிமேஷன் பண்ணப்படுறது கிடையாது, அதுக்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது. ஓகேவா? ஹூஸ் வேர்த்ஸ் அன்னோன். இங்கே ஹூஸ் அப்படின்றது யார் அப்படின்னா it true love and light house. ஓகேவா? ஸோ இங்கே லைட் ஹவுஸ் பற்றி தான் சொல்கிறாங்க. லைட் ஹவுஸ் ஏதோ எதோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரூ லவ்வோட கம்பேர் பண்ணுறாங்க. Although his height be taken. Okay, so இதோட இதனுடைய எல் இதனுடைய பயன்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் அதோட ஒர்த் வந்து நம்மளுக்கு தெரியாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? So this is the second quatrain. In the second quatrain, true love is compared, true love is uh, said as a fixed mark. This fixed mark is compared with lighthouse. So indirectly this lighthouse is compared with true love. So another thing, it is star, uh, helping star which helps the wandering bark. Okay, so uh, this is the thing they have discussed in the second quatrain. Okay, once again, oh no, it is ever fixed mark that looks on tempest. So plural form பார்த்துக்கோங்க. It is never shaken. It is the star to every wandering bark whose words unknown, although his height to be taken. So இதில் question எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to which uh, fixed mark uh, the true love is compared with the second quatrain of the sonnet one one six அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, there are two answers. One is lighthouse, another one is a star. Okay, so ஒன்று மட்டும் கொடுக்கலாம், இல்லை ஒன்று A and C அப்படி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இது ரெண்டோட கம்பேர் பண்ணுறாங்க, அதுதான் விஷயம். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. Okay, so third quatrain, love is not time's fool, though rosy lips and cheeks within his bending sickle's compass come. Love alters not with his brief hours and weeks, but bears it out even to the edge of doom. Okay, so first quatrain என்ன சொல்லியிருக்காங்க? What is true love? It should not accept any impediments, and uh, there should not be any alteration, and the lover should not accept any remover to remove their love. Okay, in second quatrain, the true love is compared with the ever fixed mark. Two ever fixed mark is compared with the true love. One is lighthouse, another one is star. So these two things are uh, even though utilized much, its worth is unknown uh, to the people அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க செகண்ட் குவாட்ரைன்ல. தேர்ட் குவாட்ரைன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, love is not time's fool. So what is time's fool அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, times fool அப்படின்னா என்ன அர்த்தம்னா, it is a change. Okay, so time ஆக ஆக எல்லாத்துலேயுமே என்ன ஆகும்னா ஒரு சேஞ்ச் வரும். குழந்தையா இருக்கிறவங்க டைம் ஆக ஆக இளமை பருவத்துக்கு வருவாங்க, அப்புறம் கொஞ்சம் முதிய பருவத்துக்கு வருவாங்க, அப்புறம் முதியவங்களாவே ஆயிடுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி எல் எந்த விஷயத்தை எடுத்துட்டாலுமே டைம் வந்து அதில் மாற்றத்தை கொண்டு வரும். ஆனால் லவ் வந்து என்ன ஆகாதான், சேஞ்சே ஆகாது. இந்த டைம்னால ஃபூல் பண்ண முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா it is true love அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Love is not time's fool, though rosy lips and cheeks. So though rosy lips and cheeks, as you all know, it is the symbol of youthness. Symbol of youthness. So youth டேஸில் தான் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோசி லிப்ஸும் சீக்ஸ் நல்லா பஃபியாக ப்ளஃபியாக இருக்கும் இல்லையா? அது என்னாகும் அப்படின்னா வித்தின் his his அப்படின்றது இங்கே டைமை வந்து குறிக்கிறாங்க. So it is personification, personification ஓகேங்களா? Bending sickle. So bending sickle அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி சிக்கிள் இருக்கும்ல, இது வந்து ஷார்ப்பாக இருக்கும், இப்படி வரும், இப்படி இருக்கும். பெண்டிங் சிக்கிள், கதிர் அருவாள்னு சொல்லுவாங்க. கதிர் அறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. So that is known as bending sickle. Okay, so bending sickle அப்படின்னா என்னென்னா destroying, the symbol of destroyer. Okay, symbol of destroyer, this is sickle. Okay, so bending அப்படின்றது இந்த இடத்த தான் பெண்ட் பண்ணியிருக்கு இல்லையா? Bending sickle compass come. Compass அப்படின்னா இங்கே பவுண்ட்ரி. ஓகேவா? ஓகே, ஸோ என்ன ஆகுது அப்படின்னா டைம் வந்து இளமையை முதுமையாக மாற்றிரும். ஓகேவா? அப்போ கூட லவ் மாறாது அப்படின்றது தான் இந்த ரெண்டு லைனோட meaning. Okay, love's not time's fool, love will not be changed according to the course of time அப்படின்றதான் இந்த meaning. Through rosy lips and cheeks. Okay, uh, sorry, though rosy lips and cheeks within his bending sickle's compass come. Even though the symbol of youth uh, may be changed into the symbol of old days, the love cannot be changed, and if it is changed, it is not a true love. The first stanza. Okay, there should not be any changes அப்படின்னு சொல்றாங்க. லவ்ல எந்த சேஞ்சஸுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா தான் அது ட்ரூ லவ். நம்ம தோற்றத்துல மாற்றம் இருக்கலாம், நம்மளோட குணங்கள்ல மாற்றம் இருக்கலாம், சுச்சுவேஷன்ல மாற்றம் இருக்கலாம், வயசுல மாற்றம் இருக்கலாம். பட் எதுல மாற்றம் இருக்கக்கூடாது, அந்த ட்ரூ லவ், அந்த concept of true love should not be change அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Love's not time's fool, though rosy lips and cheeks within his, hisன்றது time. So here the time is personified as a person who is destroying or uh, uh, reaping the அந்த நெற் நெற்கதிர்கள் எல்லாத்தையும் அறுப்பாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நெற்கதிர்கள் வந்து விளைஞ்சிருக்கும். இப்போ அறுத்துட்டா என்ன ஆகிடும்? அது ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த நெற்கதிர்கள் விளைஞ்சிருக்கிற அந்த டைமை யூத்னஸாகவும், அதை கதிர் அறுத்துட்டு அது ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும்ல, ட்ரை எம்டி லேண்டாக இருக்கிறத ஓல்ட் டேஸ்லையும் கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைம் என்னவாகும்? டைம் என்ன மாற்றும் அப்படின்னா அவ்வளோ அந்த வயல் நிறைய இந்த நெல்மணிகள் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் அது ஒரு ட்ரை லேண்டாக மாறிடும். அப்படி இருந்தால் கூட இந்த லவ் வந்து மாறாது அப்படின்றது தான் சொல்கிறாங்க.
Love alters not with his brief hours and time. So his அப்படின்றது என்னது? Once again time. Once again personification. So love alters not. Love never changes. So brief hours and weeks அப்படின்னா என்ன சொல்றாங்க? பல வருஷ காலம் போனாலுமே லவ் மாறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இங்க பிரீஃப் அப்படின்னு சொல்றது வந்து சின்ன அப்படின்றத மனிதனுடைய ஆயுள் காலத்தோட கம்பேர் பண்றாங்க. ஓகேவா? ஸோ ஒரு மனுஷன் பிறந்துட்டான் அப்படின்னா he may live uh, till sixty or seventy years, right? So that time span is known as brief time அப்படின்றது இங்க சொல்றாங்க. But bears it out even to the edge of, இங்க it அப்படின்றது love, true love, okay? But bears it, அந்த ட்ரூ லவ் எப்பயுமே எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கும். Even to the edge of doom. So doom அப்படின்றது இங்க வந்து judgment day, judgment day or the tombstone, the graveyard, எது எது வேணால் நம்ம சொல்லிக்கலாம். Okay, till the death, till the death the the true love is remaining as the same அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay, so these this is the fourth fourth quatrain. அதில் என்ன சொல்கிறாங்க? லவ் லவ்ஸ் நேச்சர் ஆஃப் அன்சேஞ்சிங்னஸ் தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. Okay, so final quatrain, if this be error. ஓகேவா? இப்போ நான் சொன்ன அந்த மூணு குவாட்ரைன்லையும் சொன்னதை தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அண்ட் அப்பான் மீ ப்ரூவ்ட் சொல்லிட்டு அதை ப்ரூவும் பண்ணிடுறீங்க. இல்லைப்பா லவ் சேஞ்ச் தான் ஆகும், சேஞ்ச் ஆகுறது தான் ட்ரூ லவ், அது மற்றவங்க வந்து மாத்திரம் நம்ம மாறிடணும் அப்படின்னா அதுதான் ட்ரூ லவ், அண்ட் தடைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு மாறிக்கிட்டே இருக்கிறது தான் ட்ரூ லவ் அப்படின்னு நீங்கள் சொல்லி அதை ப்ரூவும் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஐ இங்கே speaker poet, okay, never writ, நான் எழுதவே மாட்டேன், என்னோட ப்ரொஃபஷன் என்னது? ரைட்டிங் தான், but I I swear I will never write அப்படின்னு சொல்கிறாரு. Nor no man ever love. And நீங்கள் அதை சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த லவ்வர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்ல, ரோமியோ ஜூலியட், அம்பிகாபதி அமராவதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில டேக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்ல ட்ரூ லவ் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அவங்கெல்லாம் லவ்வே பண்ணலை, அதுதான் உண்மை. நான் இப்போ சொன்னது எல்லாமே ட்ரூ லவ் பற்றி உண்மை. ஒருவேளை நீங்கள் அதை பொய்ன்னு சொல்லி தப்புன்னு சொல்லி அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எழுதவும் மாட்டேன், இந்த உலகத்தில் எவனும் லவ்வும் பண்ணலை உண்மையா, that is the thing அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ லவ் அப்படின்ற கான்செப்டை ரொம்ப அழகாக வந்து இந்த சானட் ஒன் ஒன் சிக்ஸில் வந்து சொல்லியிருக்காரு. Let's see about the paraphrase. Okay, let me not admit hurdles, hurdlesன்றது இங்கே obstacles to the union of two sincerely loving minds. Okay, love is not love which alters, which changes when it meets with alteration. Even though there is uh, alteration, the love should not be altered by any person or anything in this world.
Or changes when one of the lovers changes. So அந்த ரெண்டு லவ்வர்ஸ்க்குள்ள ஒரு லவ்வர் சேஞ்ச் ஆனால் கூட it is not a true love அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. No, it is like a fixed beacon that is not shaken even by storm. So beacon அப்படின்றது it is a fixed mark அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? It is a star. So இங்கே ஸ்ட்ராம்ஸ் பார்த்துருக்கறனால நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா லைட் ஹவுஸ். ஸோ லைட் ஹவுஸ்ன்றது இங்கே மென்ஷன் பண்ணலை, லைக் ஸ்டாருன்றதை வந்து ஓப்பனாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. But fixed mark that she is many storms அப்படின்னு சொன்னனால I have taken light house as the symbol here. Okay, so two symbols are compared with the true love. So one is lighthouse, another one is star that guides every voyaging ship. Not voyaging, it is wandering ships. Okay, its true value is unknown, though its altitude can be known. So இதோட வேல்யூ வந்து யாராலையுமே கரெக்டாக எஸ்டிமேட் பண்ண பண்ணல, even though they have uh, utilized its uses much. Love is not a sport of time. So it is um, just uh, like that, ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி, ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி லவ் கிடையாது. அதை வந்து லவ்னு நம்ம சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்கிறார். Though rosy lips and cheeks are subject to its damaging effect. Okay, so this the symbol of youthness can be changed into the course of time அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. But love does not decline with the advance of time. Love continues till the day of death, that is doom day அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுதான். Belief of time is proved wrong, then I should be considered a man who never wrote poetry. In that case, it should be taken for granted and no man ever loved truly. So என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மேலே சொன்னது எல்லாமே தப்புன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நான் எழுதவும் மாட்டேன். அதே மாதிரி இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் ட்ரூவாக லவ் பண்ணா அப்படின்றதையும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Okay, so this is what about the paraphrase. Let's see the mind map of the sonnet. Okay, இங்க பாருங்க, sonnet one one six. The definition of love is described or discussed in the sonnet. So poet not accept the impediments in the marriage of true minds. So connection of true minds, true love அப்படின்றத வந்து impediments accept பண்ணக்கூடாது. And there should not be any changes and should not made any changes uh, by the remover. ஓகேங்களா? அப்புறம் லவ்வை வந்து எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா fixed mark, that is light house. And இந்த லைட் ஹவுஸோட குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா never shaken even in the tempest. Okay, and ஸ்டாரோட compare பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டார் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா wandering bark worth never known. ஓகேங்களா? ஸோ இந்த லைட் ஹவுஸ் அண்ட் ஸ்டாரோட யூசேஜ் நிறைய இருக்குது, பட் இதோட ஒர்த் வந்து நெவர் நோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த ப்ராடக்ட் இது இது வேண்டாம், அதை எடுத்துருங்க. ஸோ அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா love is not a time's fool. So time cannot change the true love. ஓகேங்களா? So time will change everything except true love. Okay, இந்த யூத்னஸை ஓல்டாக கூட மாற்றும். அதோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா யூத்னஸோடது ரோசி லிப்ஸ் and cheeks அப்படின்னு சொல்லி நம்ம போயமில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது love never alters in brief time. So இந்த ப்ரீஃப் டைம்ன்றது வந்து human span of time, life span of human beings, life span of human beings. ஓகேங்களா? அடுத்து இது டூம் டே, ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் இந்த லவ் வந்து இந்த குவாலிட்டிஸோட, அதாவது never changing, never accepting any impediment, never allowing any remover to remove their love, அப்புறம் ever never changing, never shaken, இதெல்லாம் வந்து குவாலிட்டிஸ் ஆஃப் ட்ரூ லவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்காரு. அண்ட் ஃபைனல் கப்லெட்டில் இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே தப்புன்னு நீங்கள் சொல்லிட்டு அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரைட்டிங் ப்ரொஃபஷனையே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். And no man done true love on this earth அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. So this is what all about the sonnet one one six. Okay, so I hope you understood. So இதோட வந்து ஃபேர் யூத் சீரீஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்து பார்க்க போகிற ரெண்டு சானட்ஸுமே வந்து டாக்டர் லேடி சீரீஸில் வரும். Okay, thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.